பெற்றோர்கள் இருவர், மகன்கள் மூவர் என ஐந்து பேர் வாழும் நடுத்தர குடும்பத்தில். மூத்த மகன் ராஜா ஆவான். ராஜாவுக்கு ராஜன், கார்த்திக் என இரண்டு இளைய சகோதரர்கள் இருந்தனர். இருவரும் அரசுப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்தனர். கல்லூரி படிப்பை முடித்த ராஜன் தனது குடும்ப சூழல் காரணமாக வெளிநாடு வேலைக்கு சென்றான். அவனுக்கு அங்கு எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காமல் மனக்கவலையோடு வேலையை பார்த்து வந்தான். இருந்தாலும் தான் வெளிநாடு வேலைக்கு செல்வதற்காக வாங்கிய கடனையாவது அடைக்க வேண்டுமே என ராஜா கவலைகளோடு வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். ஒவ்வொரு மாதமாக தனது சம்பளத்தை பெற்றோருக்கு அனுப்பி தனது கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து வந்தான். ஒரு கட்டத்தில் கடன் தொகை முற்றிலுமாக அடைந்ததும் அவன் மனதில் நாம் ஏன் நமது ஊரிலேயே சென்று அரசுப் பணிக்கான தேர்வை எதிர்கொண்டு வெற்றி பெற சிறிது காலம் இரவு பகல் பாராமல் படிப்பில் கவனம் செலுத்தலாமே என ராஜா உறுதியான முடிவை எடுத்தான். இதை தனது பெற்றோர்களுக்கு தொலைபேசி மூலமாக தெரிவித்தான். அதற்கு ராஜாவின் பெற்றோர்களும் தனது பிள்ளை கூறுவதை ஏற்று மறுப்பு தெரிவிக்காமல் உன் முயற்சிக்கு நாங்களும் உனக்கு உறுதுணையாக இருப்போம் என ராஜாவுக்கு பதில் அளித்தனர். அதேபோல் வெளிநாட்டிலிருந்து சொந்த நாட்டிற்கு திரும்பிய ராஜா அரசு தேர்வை எதிர்கொள்ள தனக்குத்தானே ஒரு கட்டுப்பாட்டை வகுத்துக் கொண்டு படிப்பைத் தவிர வேறு எந்த சிந்தனைக்கும் இடம் தராமல் தினமும் நாளேடுகளில் நடப்பு நிகழ்வுகளில் முக்கிய குறிப்பு எடுப்பதும், நூலகம் சென்று வரலாறு மற்றும் அரசியல் அமைப்பு, சுதந்திரம் சார்ந்த குறிப்புகளையும், ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரையிலான அனைத்து புத்தக குறிப்புகளையும் படித்து மனதில் மறக்காத வண்ணம் அனைத்தையும் நிலைநிறுத்திக் கொண்டான். இறுதியாக ராஜா முதல் அரசுத் தேர்விலேயே தனது முயற்சிக்கான வெற்றியை அதிக மதிப்பெண் பெற்று கூட்டுறவுத்துறை அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டான். இது அவனது முயற்சிக்கு கிடைத்த பரிசு. ஆகவே முயன்றால் முடியாதது எதுவுமில்லை. முயற்சி என்றும் வெற்றியை நோக்கியே செல்லும் என்பதில் என்றும் ஐயமில்லை. மீண்டும் அடுத்த கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.